வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு டேஸ்ட்டாக சாப்பிட்ணும், ஆனால் அது சத்தாகவும் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கிண்டு மாவுன்னு சொல்லக்கூடிய உளுந்தங்களியை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது செய்கிறதுக்கு நமக்கு அரை கப்பு பாதியை உடைச்ச கருப்பு உளுந்து வேணும். அது நல்லா கழுவி கொஞ்சம் வெந்தயம் சேர்த்து நல்லா வேக விடணும். சிலர் வந்து இந்த உளுந்து வந்து வறுத்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வேக விடுவாங்க. அப்போது அதோட தோலெல்லாம் வந்து நமக்கு சாப்பிடும்போது தட்டுப்படாதுங்கிறதுக்காக ஒரு பத்து பல் பூண்டையும் சேர்த்து நல்லா மூடி வச்சு வேக விடணும். நீங்கள் குக்கரில் வேக விடணுனாலும் குக்கரில் மூடி போட்டு விசில் வர்றது வரைக்கும் வேக விடலாம். அரை கப்பு பச்சரிசி எடுத்து அதை நல்லா கழுவி ஒரு மினிமம் அரை மணி நேரம் ஊற வைக்கலாம். அது ஊறிட்டு இருக்கும்போது நம்ம மீதி உள்ள வேலையெல்லாம் முடிச்சிடலாம். ஒரு சின்ன துண்டு சுக்கு எடுத்து மிக்சியில் பவுட்ரு பண்ணிவிட்டு அதை சின்னதாக திருவுன தேங்காய் கூட நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். கருப்பட்டியில் கல் இருக்கும், அதனால் கருப்பட்டியை சின்ன சின்னதாக உடச்சி அதை கொஞ்ச நேரம் வெந்நி ஊற்றி ஊற வச்சிடணும். கருப்பட்டி நல்லா ஊறினோன்னா நம்ம அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டும் போது பாருங்கள் அதில் எவ்வளவு இந்த டஸ்டெல்லாம் இருக்குது அப்படின்னு. ஊற வச்ச அரிசியை நம்ம நிழலில் காய வச்சு மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம். அது இப்படி இருக்கும் நைஸாக. அந்த மாவை நம்ம வந்து கருப்பட்டி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணி கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஈஸியாக மிக்ஸ் ஆயிரும். அடுப்பில் வச்சு நம்ம அந்த மாவை சேர்க்கும்போது அது கட்டி கட்டியாக இருக்கும், அது வந்து நம்ம உடைக்க முடியாது. அதனால தான் இப்படி கருப்பட்டி தண்ணியிலையே நம்ம வந்து கரைச்சிட்டு அதுக்கப்புறம் அடுப்பில் சேர்க்கணும். இப்போ உளுந்து நல்லா மையாக வெந்துருச்சு. இது கூட நம்ம கருப்பட்டி தண்ணியில் கலக்கி வச்சுருந்த மாவை ஊற்றி கிண்டலாம். அரிசி மாவு வேகிறது வரைக்கும் நம்ம கைவிடாமல் கிண்டிகிட்ருக்கணும். இல்லைன்னா வந்து கீழே அடி பிடிச்சிரும். அதனால் நீங்கள் நல்ல ஒரு குக்கரோ இல்லை அடி கனமான பாத்திரத்தையோ வச்சு தான் நம்ம இதை பண்ணணும். மாவு வேகிறதுக்கு தண்ணி வேணும்னா நம்ம கொஞ்சம் சூடு தண்ணி ஊற்றி நல்லா கிண்டலாம். இதை கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கிறனால தான் இதுக்கு பேர் கிண்டு மாவுன்னு பேர் வந்திருக்குமோ. இப்போ சுக்கு பொடி சேர்த்து தேங்காவை சேர்த்து நல்லா கிண்டி விடணும். கயல் அடுப்பங்கரையில் உட்காந்துருந்து எங்கள் அம்மா எப்படி கிண்டு மாவு பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டே இருந்தா. கருப்பு உளுந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணால் தெரியும். நம்ம இது ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா வந்து நம்ம செய்து கொடுத்தோன்னா பிள்ளைங்களை கொஞ்சம் ஈஸியாக பழக்கிடலாம். ஏஜ் அட்டன் பண்ண பெண் குழந்தைங்களுக்கு இதை கொடுப்பாங்க, நல்லெண்ணெய் ஊற்றி கொடுப்பாங்க. நாங்கள் இதை அடிக்கடி செய்கிறனால நல்லெண்ணெய் ஊற்ற மாட்டோம். ஏன்னா அந்த ஸ்மெல் வந்துச்சுன்னா பிள்ளைங்க சாப்பிடாது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் தேவைன்னா இதில் நல்லெண்ணெய் ஊற்றியும் கிண்டி இறக்கலாம். ஹெல்த்தியான சாப்பாடெலாம் டேஸ்ட்டாக இருக்காது அப்படிங்கிற ஒரு பேச்சு உண்டு. ஆனால் இது கண்டிப்பாக இது ஹெல்த்தியும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இப்போது சத்தான உளுந்தங்களி ரெடி ஆயிடுச்சு. இது சூடாக சாப்பிட்றத விட ஆறி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை எண்ணெய் தடவின பாத்திரத்தில் வச்சு நம்ம ஆறின பிறகு தட்டினோன்னா ஜெல்லி மாதிரி இருக்கும். நீங்களும் ஒரு தடவை இந்த ஸ்டைலில் உளுந்தங்களி பண்ணி எப்படி இருக்குன்னு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை என்கரேஜ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹெல்தி ஃபுட்டை சாப்பிடணும்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.